பல்வேறு வழக்குகளில் தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வரும் திமுக அரசு ஒருபோதும் திருந்த வாய்ப்பில்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற தடை விதிக்க கோரும் திமுக அரசின் மேல்முறையீட்டு மனுக்களை நிராகரித்து தீபமேற்ற அனுமதித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை மீண்டும் ஒருமுறை நீதியை நிலைநாட்டி உள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பலமுறை நீதிமன்றத்திடம் குட்டு வாங்கியும் திருந்தாமல் திரும்ப திரும்ப இந்து விரோத விஷத்தை உமிழ்ந்து கொண்டே இருக்கும் திமுக அரசு கோட்டையிலிருந்து துரத்தி அடிக்கப்படும் என்றும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். திருப்பரங்குன்றம் தீபத்தூண் தொடர்பான தீர்ப்பு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது என பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆண்டில் ஒரே ஒரு நாள் கோயில் பிரதிநிதிகளும் முருக பக்தர்களும் தீபத்தூணில் தீபம் ஏற்றினால் சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் என்ற திமுக அரசின் வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், அப்படி ஏதேனும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டால் அது தமிழக திமுக அரசு திட்டமிட்டு உருவாக்கினால் மட்டுமே நடக்கும் எனவும் நீதிமன்றம் கடுமையாக விமர்சித்துள்ளதாக கூறியுள்ளார்.